Hello friends, welcome to Tamil History. நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே நார்மல் வாட்டர் வந்து மழையாக பேஞ்சு பார்த்துருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஆலங்கட்டி மழை பெஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் இது இல்லாமல் இன்னும் டிஃப்ரெண்ட்டான மழையெல்லாம் பெஞ்சு நம்ம என்னைக்காவது பார்த்துருக்கோமா, இல்லை அதை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருப்போமா? ஸோ அப்படி நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரெயின்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அதை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்படி இந்த உலகத்தில் டிஃப்ரெண்ட்டாக பெஞ்ச ஒரு நாலு மழையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil history. ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பிளட் ரெயின். நம்ம நார்மலாகவே மழை அப்படின்னு பேஞ்சுதுனாவே வாட்டர் தான் மழையை பேஞ்சு பார்த்துருப்போம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் தான் மழையாக பேஞ்சிருக்கு. ஆனால் அந்த வாட்டர் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட் கலரில் இருந்திருக்கு. ஸோ அந்த அளவு ஒரு டிஃப்ரெண்ட்டான மழை தான் இந்த ஒரு பிளேஸில் பேஞ்சிருக்கு கேரளாவில். ஸோ இதுக்கு குருத்தி மலை அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த ஒரு மலை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல பேஞ்சப்ப அந்த கேரளா ஃபுல்லாகவே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு, பார்க்கறதுக்கு ரெட்டிஷாக இருந்திருக்கு. இந்த ஒரு மலை ஒரே ஒரு டைம் மட்டும் அங்கே பெய்ய கிடையாது, கிட்டத்தட்ட மூணு டைம் அந்த மழை அங்கே பேஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில், அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஒன்றில், அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு மூணு டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளட் ரெயின் அங்கே வந்து வந்திருக்கு. அடுத்த செகண்ட் ஃபிஷ் ரெயின். யோரா அப்படின்ற இடத்துல தான் இந்த ஒரு மழை பொழிஞ்சிருக்கு. அன்னைக்கிட்டே பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நார்மலாக தான் ரெயினும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா போக போக பார்த்தீங்கன்னா வானத்திலிருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிஷ்ஷாக கீழே விழுந்திருக்கு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபிஷ் மழை வந்து பொழிஞ்சிருக்கு. இது எதனால் அப்படி நடந்திருக்கு அப்படின்னா அங்கே ஒரு சூறாவளி வந்திருக்கு. அப்போ அந்த வாட்டர் ஸ்பாட்லேருந்து வாட்டர் மட்டும் இல்லாமல் கூடவே ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா அந்த சூறாவளியில் மேகத்துக்கு இழுத்துட்டு போகப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அங்கே போன கொஞ்ச நேரத்திலேயே மழையாக மறுபடியும் அந்த ஃபிஷ் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இப்படி தான் அங்கே ஃபிஷ் ரெயின் வந்து வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மே ஜூன் அந்த மாதத்தில் காமனாகவே அங்கே அதிகமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது ஸ்பைடர் ரெயின். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆஸ்திரேலியாவில் குர்பர் அப்படின்ற பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மழை பெஞ்சிருக்கு. இது நார்மல் ரெயின் மாதிரி கிடையாது, ஒரு மேக மாதிரி அப்படியே ஒரு சிலந்தி கூட்டம் கூட்டமாக வந்து ஒரு ஒரு இடத்துல விழுந்திருந்திருக்கு. ஸோ அங்கிருந்த ஃபார்மிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிலந்திகள் கூட்டம் கூட்டமாக வந்து விழுந்திருக்கு. இதை எல்லாமே அவங்க ரிமூவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் தேவைப்பட்டிருந்திருக்கு. இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு மலை இருந்திருக்கு. அந்த மலையிலிருந்து தான் இந்த சிலந்திகள் மொத்தமாக பறந்து வந்து இந்த மாதிரி விழுந்திருக்கு. விழுந்தது கொஞ்சமாக விழுது கிடையாது, கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் ஆக்குப்பை பண்ணுற அளவு மொத்தமாக கூட்டம் கூட்டமாக வந்து அங்கே விழுந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா காத்தடி காலத்தில் காமனாகவே அங்கே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபைனலாக பார்க்க போகிறது ஜெல்லி ரெயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் ஸ்காட்லாண்டில் இந்த மாதிரி ஒரு மழை வந்து பொழிஞ்சிருக்கு. ஸோ மழை பெய்யறப்ப பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் பெஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஜெல்லி கொத்து கொத்தாக விழுந்து கிடந்த மாதிரி எல்லாருமே கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சு இது வந்து ஒரு ஜெல்லி ரெயின் அப்படின்னு. ஸோ இந்த மழை எதனால் பெஞ்சுது அப்படின்னு இப்போ வரைக்கும் அதுக்கான ரீசனை யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதை வந்து மிட்ரஸ் ஸ்பெக்மன் அப்படின்னு இன்னொரு பேர் சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நாலு டிஃப்ரெண்ட்டான மலைகள். ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான மலைகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சினா like and subscribe to Tamil History. Next இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.